Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முப்பத்தி ரெண்டு அடிக்கு நாற்பத்தொரு அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானை நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரிக்கு பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானோடைய நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு மேற்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டே கால் இருக்கிற மாதிரிக்கும், தெற்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பத்தி ஒன்றே கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பக்கத்தில் வரும். அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து மூணு சென்ட்டுக்கு பக்கத்தில் வரும். இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து போர்ட்டிக்கோ கிடைக்கும். ஸோ இங்கே நமக்கு வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்துடும். ஸோ போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக நம்ம உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹால் இருந்து உள்ளே போகும்போது நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் கிடச்சிரும். ஸோ இங்கே ஒரு கிச்சன் வரும். இந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் ஏரியா இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் வந்துடும். ஸோ அடுத்து ஹால்லேருந்து நம்ம உள்ளே போகும்போது நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும். இந்த மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்து ரைட் சைடில் இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். இந்த ஹால்லேருந்து உள்ளே போகும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்துடும். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ரைட் சைடில் இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளேயே நம்ம வந்து ஸ்டேர் கேஸ் இருக்கிற மாதிரி ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா டியூப்லெஸ் ஹவுஸாக கட்டுறோம் அப்படிங்கிறப்ப செட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா வந்து ஹால் இருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோடைய வித்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மூணு அடிக்கு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த மூணு அடி இருக்கக்கூடிய ஸ்டேர் கேஸு கீழே பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரைட் சைடில் ஹாலில் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பூஜா போட்டிருக்கோம். ஸோ இதை நம்ம வந்து டாய்லெட் பக்கத்தில் வரதுனால ரெண்டையும் வந்து டபுள் வால் வத்தவங்களை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ரெண்டுக்கு வால் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜா ரூம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு கல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடிக்கு வந்து கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த டோருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து ரெண்டு விண்டோ வரும். டோட்டலாக ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து நம்ம ஹால் இருந்து கிச்சன் அண்ட் டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய ஓப்பனாக வந்து ஒரு நாலரை கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விட்டுருக்கோம். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் போகிறதுக்கு நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மூணு கேல் சைஸில் ஒரு டோர், அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இங்கே ரெண்டு டாய்லெட் இருக்குது. ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா வந்து ரெண்டரை கேலு சைஸில் யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டரை கேலு சைஸில் ஒரு யூபிவிசி டோர், அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டரை கேலு சைஸில் ஒரு யூபிவிசி டோர். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டரை கேலு சைஸில் ஒரு பூஜா டோர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்திங்கன்னா ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ, அதாவது தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ. அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ. அடுத்து பெட்ரூமுக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து மேற்கு சுவத்தில் பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்துடும்.
அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணிக்கலாம், அதாவது மேற்கு சுவத்தில். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு வென்டிலேட்டர் தேவைப்படும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து இங்கே சென்டரில், அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வென்டிலேட்டர் சென்டரில். இந்த பிளானுக்கு வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு ஹால் போர்ட்டிகோ ரெண்டுமே வந்து ஈசானிய மூலையில் அமைஞ்சிச்சு. அடுத்து கிச்சன் அண்ட் டைனிங் பார்த்திங்கன்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து அக்னி மூலையில் அமைஞ்சிருச்சு. அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அடுத்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா இந்த குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூமுக்கு வாயு மூலையில் ஒரு டாய்லெட், அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு பக்கத்தில் வாயு மூலையில் ஒரு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து பூஜா ரூமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் டைமென்ஷன் ஒவ்வொன்று எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினோரு அடிக்கு இருபதே முக்கால் வர மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடி, இது பார்த்திங்கன்னா வந்து இருபதே முக்கால் வர மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து பதினேழு அடிக்கு இருபது அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பத்து வர மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான், பத்துக்கு பத்து. ஸோ உங்களுக்கு சப்போஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் கிச்சனாக வேணும் அப்படிங்கிறப்ப இந்த சுவத்தை எடுத்துகிட்டு ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ண விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாறு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து இங்கே மெயின் பெட்ரூமான டாய்லெட் வந்து ஆறுக்கு அஞ்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து செகண்டரி பெட்ரூமான டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து ஆறு அடிக்கு நாலு அடி எட்டு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து பூஜை ரூமே பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான், நாலே காலுக்கு, அதாவது கொஞ்சம் இந்த லென்த்து பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான், நாலே காலுக்கு நாலு எட்டு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து முப்பத்தி ரெண்டே கால் வரும். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து நாற்பத்தி ஒன்றே கால் வர மாதிரி இருக்குது. டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பதிமூணு சதுரம் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு புள்ளி ஒம்பது எட்டு சென்ட், அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து மூணு சென்ட்டுக்கு பக்கத்தில் வரும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறப்ப ஒரு இருபத்தாறு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.